துப்பாக்கி படத்தோட கதை என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்க Vijay ரசிகர்களும் ஹாலிவுட் வட்டாரமும் ரொம்பவே ஆவலமா இருக்காங்க. சில தினங்களுக்கு முன்னாடி Armurugadose முதல் தடவையா அந்த படத்தை பத்தின விஷயத்த சொன்னாரு. அதுல Vijay போலீஸா நடிக்கலன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த படத்தை பத்தின முழு கதையும் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, மும்பையில் நடந்த தீவிரவாத தாக்குதலை மையமா வச்சு எடுத்த படம் தான் துப்பாக்கியாம். அந்த நேரத்தை தப்பிச்ச தீவிரவாதிகள் நாட்டுக்குள்ள வந்துடாங்களாம். இதை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அதிகாரி ஒருத்தர் யாரோட துணையும் இல்லாம அந்த தீவிரவாதிகளை தனியாளா நின்று அழிச்சிட்டாராம். இந்த உண்மை சம்பவத்தை மையமா வச்சுதான் இந்த கதை உருவாக்கப்பட்டுச்சாம். Vijay போலீஸ் அதிகாரியா காட்டாம மிலிட்டரி ஆபீசரா காட்டியிருக்காராம் Armurugadose. முழுக்க முழுக்க மும்பையில படமாக்கப்பட இந்த படத்துல காஜல் அகர்வால் Vijay யை பார்த்து இம்ப்ரெஸ் ஆக மாட்டாங்களாம். அவங்கள Vijay ஒன் சைடா காதலிக்கிற மாதிரி கதை நகருமா.